Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட டிசம்பர் முப்பது இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். டிசம்பர் முப்பது இன்னைக்கு எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து தாத்தா நான் வந்து ஒரு தடவை வந்து மிஸ் ஆயிருச்சு இந்த தடவை பண்ண பிளானு, ஆனால் வந்து அவன் வந்து தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது வந்து ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். அவனே வந்து சொன்னான், இந்த கத்துக்குட்டிலாம் வந்து எனக்கெல்லாம் வந்து பால் எடுக்கிற மாதிரி வைக்கணும்னு நினைக்கிற பத்தியா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, நான்லாம் எல்லாத்தையும் கரைச்சி குடித்தவன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான். அப்போனா என்ன அர்த்தம், அவன் தப்பு பண்ணியிருக்கான், அதை வந்து சரி பண்ணிட்டான் நம்ம பார்க்குறவங்களையும் அப்படிங்கிற மாதிரி தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அன்பு வந்து உதாரணம்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. அதெல்லாம் சரிம்மா, இப்போ நீ பல்ப் வாங்கிட்டேல, ஊர் முன்னாடி வந்து வச்சு மானத்தை வாங்கிட்ட அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க சுற்றி முற்றி அப்படின்ட்டு இருக்க. நாளைக்கு கோயிலில் அந்த பூஜை நடக்கிறக்குள்ளேயும் வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த பதவியை வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, நடக்குமா அது அப்படிங்கிறத. ஸோ நாளைக்கு வரையிலும் காத்திருக்க தேவையில்ல, ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்சிருச்சு என்ன மேட்ரு அப்படிங்கிறது. ஸோ அது வந்து அடுத்த வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்குதுப்பா, அதாவது ப்ரெடிக்ஷன் வீடியோவில் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி எபிசோடில் வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அவங்கெல்லாம் வந்து கோச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அதாவது ராஜேஸ்வரி, கலையரசி, கதிர் எல்லாருமே வந்து இவன் மேலே நம்பிக்கையே இல்லாமல் போயிட்டாங்க. தாத்தா மட்டும் வந்து இப்பயும் உன்னை நம்புறம்மா, என்ன பண்ணுறியோ பண்ணு, உன் சைடு தான் நான் நிற்கிறேன் அப்படின்னு வந்துட்டாரு. ஏன்னா வந்து அவர் நிற்கிற காரணமே வந்து அந்த பதவி வரணும் அப்படிங்கிறது தான். இவ வந்து கால் பண்ணி அவங்க மாமா இருக்கிறாருல்ல, அவர்கிட்ட வந்து ஒரு உதவி கேட்குறா. என்ன அப்படிங்கிறத கட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவ வந்து அவங்க அம்மா சமாதியில உட்காந்துட்டு அவங்க அம்மாட்ட ஏதாவது வழி கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறா. எந்த வழியில போனாலும் வந்து இப்படி மாட்டிக்கிறோமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற நிலையில டக்குன்னு ஒரு ஃபோன் வருது கணேஷ்ட இருந்து. எதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். எங்க அப்பாட்ட ஏதோ உதவி கேட்டியாமே அந்த சொத்து விவகாரத்துல, அதாவது கோயில் சொத்து விவகாரத்துல ஏதோ உத்தம வந்து சீட்டிங் பண்ற மாதிரி வந்து யோசிச்சு நீ வந்து டீட்டெயில் கேட்டிருந்தியாமா, ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கணேசும் வந்து சொல்றாரு. நீ கிளம்பி ஸ்ட்ரைட்டா என் ஆஃபீஸ் வா, அங்க வச்சு பேசிக்கலான்ட்டு அங்க போய் பேசுறாங்க. இந்த கோயிலுக்கு பழைய கோயில் ஒண்ணு இருக்குது, அதாவது பழசு, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு கோயில் இருந்தது, அங்க இருந்து சாமி கும்பிட்டு விளக்கேத்திட்டு வந்துதான் இந்த கோயிலுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. அது வந்து விசாரிச்சு பார்த்ததுல, அதாவது தேடி பார்த்ததுல வந்து அந்த கோயிலுக்கான ஒரு இருபது ஏக்கர் நிலத்தை வந்து பினாமி பெயருக்கு கைமாறி இருக்குது, உத்தமனோட பினாமி பேருக்கு. ஸோ அதை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், இப்போ அதை வச்சு மூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த கேஸில் ஒரு முக்கியமான எவிடன்ஸை வந்து கணேஷ் வந்து கொடுக்குறாரு. கணேஷ் வந்து கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் ஃபைலை வச்சுக்கோ, இதை வந்து வச்சு நீ வந்து ப்ரூவ் பண்ணு நாளைக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, வீட்டில் போயிட்டு நின்றுட்டு யோசிச்சுட்டு இருக்கிறா. இதை எப்படி வந்து முறியடிக்கலாம்னு அவன் யோசிப்பான், அதுக்கு நம்ம வழியே கொடுக்கக்கூடாது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்க, எந்த வழியில வந்து லாஸ்ட் டைம் லீக், அதாவது மேட்ரு லீக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கா. அந்த இடத்துல பின்னாடியே நின்று கதிர் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கான். என்னம்மா துர்கா துப்பறியும் துர்கா என்ன யோசிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. நான் தான் வந்து சொன்னேன்ல, அவனுக்கெல்லாம் அடி போட்டாதான் வேலைக்கு ஆகும், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் டைலாக் பேசிட்டு இருக்கான் இருக்க. ஏண்டா நீ அடிச்சிருப்ப, ஆனா வந்து அவன் அப்புறமேல் மாத்தி பேசியிருப்பான். அடிச்சதுக்கப்புறம் அடிச்சப்போ வந்து சொல்லியிருப்பான் சரி விட்டு தரேன்ட்டு, அதுக்கப்புறம் வந்து அவன் மாத்தி பேச மாட்டானா அப்படிமா சொல்ல, ஒரு கோடு போட்டிருந்தான் அதுவே மைண்ட்ல இருக்காதா, அவன் எப்படி மாத்தி பேசுவான் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. சரிம்மா நீ வந்து யோசி, மைண்ட் வாய்ஸ்ல பேசிருப்பில பேசு, நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கதிரும் வந்து ரிலாக்ஸ் ஆகுறான். நாளை காலை அப்படின்னு வந்து வருது. காலையில வந்து எல்லாரையும் தாத்தா கூப்பிட்டு ஹாலில் நிற்க வச்சுட்டு இருக்காரு. இரு அன்பு வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அன்பு வரா, வாங்க போமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோயிலுக்கு கூப்பிட்றா. மறுபடியும் போய் அசிங்கப்படுத்த போறியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் தான் சொன்னேன்ல எவிடன்ஸோட இருக்கேன் அப்படின்ட்டு, வாங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி போகிறாங்க. தொடரும் போட்டு முடிகிறாங்க அந்த இடத்துல இருக்க. நாளை என்ன போட்ட சின்ன கிளிம்ஸ் ஒன்று காட்டுறாங்க. அந்த கிளிம்ஸில் வந்து தாத்தா கோயிலுக்கு வரமாட்டேன்னீங்க, கோயில் பதவியோட தான் வருவேன் நீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஊரில் ஒரு விசேஷம் நடக்குது என்னன்னு பார்க்க வேணாமா, நான் எப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்க வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எவிடன்ஸோட தான் வந்திருக்கோன்ட்டு அன்பு அந்த எவிடன்ஸ் எடுத்து காட்டுறா. கோயில் நிலத்தை சீட்டிங் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி காட்டுறா அந்த எவிடன்ஸை. இங்கே பார்த்தீங்களா புதுசாக அதோட பிரச்சனையோட வந்து வந்திருக்கிறாங்க, இவங்க நம்மளை நல்லாவே இருக்க விட மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தம சொல்கிறான். அந்த இடத்துல வந்து கார்வண்ணன் வந்து ஏ அதெல்லாம் உண்மைதான்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வெரிஃபை பண்ணி ஆமாம் சார் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கோயில் பதவியை வந்து திரும்ப வந்து தாத்தா வந்து ராஜேஸ்வரிக்கே கொடுக்குறாரு. என் பொண்ணுக்கே அந்த பதவியை கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்கு வந்து தலையில வந்து பரிவர்த்தனை, அதாவது தலப்பாலாக கட்டுவாங்களா அந்த மாதிரி கட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றக்க. ஸோ அவங்களுக்கான மரியாதை செலுத்தப்பட்டது, வாங்கி கொடுத்தது நம்ம அன்பு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்படி தான் வந்து இன்னைக்கு எபிசோட் இருந்தது. இன்னைக்கு எபிசோட் சூப்பராகவே இருந்தது. நாளைக்கு எபிசோட் சின்ன கிளிம்ஸ் போட்டிருந்தாங்களா, அதை காமிச்சிக்காம இருந்தால் இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஸாக இருந்திருக்கும். அதையும் காமிச்சிட்டாங்க அப்படின்றக்கா நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, இன்னும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி கொண்டு போகிறாங்க நாளைக்கு எபிசோட் அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நான் அங்கே போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.